Hi friends, welcome to K B C Samaiyal. நம்ம தீபாவளி ஸ்பெஷலான இனிப்பு சீடை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ரொம்ப பாரம்பரியமான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு தடவை அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கழுவி வந்து எடுத்தாச்சு. இப்போ நல்ல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி அவ்வளோத்தையும் வடித்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையுமே வடித்து வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு அரிப்பில் வந்து வச்சுப்போம். மீதி இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து வந்துடும். அரிசி வந்து காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற எக்ஸஸான தண்ணி மட்டும் வெளியில் வந்தால் போதும். அந்த ஈரப்பதம் அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து பரத்தி வந்து போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சு வரட்டும். இப்போ அரிசி வந்து தண்ணி வடிகிறதுக்குள்ளே இன்னொரு க்ளீனான கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து வந்து எடுத்துப்போம். கலர் வந்து மாறணும்னு அவசியம் இல்லை. நல்லா வாசனை வந்தால் மட்டும் போதும். நம்ம இந்த மாதிரி வந்து சீடைக்கு வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து வறுத்து சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். வெறுமனே அரிசியில் மட்டும் போடாமல் இந்த மாதிரி பாசிப்பருப்பை சேர்த்து நீங்கள் வறுத்து போட்டு பாருங்கள். வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிருவோம். அதே சூட்டில் வந்து வச்சிட்டோம்னா சட்டுன்னு வந்து கலர் வந்து மாறிடும். நான் வந்து வேற ஒரு பவுலில் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். இது வந்து ஓரமாக இருக்கட்டும், நல்லா ஆறி வந்து வரட்டும். இப்போ அரிசியில் உள்ள எக்ஸஸான தண்ணி எல்லாமே வழிஞ்சு வந்து வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு தண்ணி வந்து வந்திருக்கு. இப்போ அரிசி வந்து காயலை, அந்த ஈரப்பதம் வந்து இருக்குது. எக்ஸஸாக இருக்க தண்ணி மட்டும் தான் வடிஞ்சிருக்கு. அந்த மாதிரி தொட்டோம் அப்படின்னா அரிசி இந்த மாதிரி வந்து ஒட்டணும். இப்போ இது வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஈரமில்லாத க்ளீனான மிக்ஸி ஜார் வந்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த பச்சரிசியை வந்து இதில் வந்து சேர்த்துருவோம். நீங்கள் ரொம்ப நிறைய செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து திரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக செய்கிறனால மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துருவோம். நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நான் வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம என்ன தான் ஃபைனாக அரைச்சாலும் சின்ன சின்ன வந்து கப்பி மாதிரி வந்து இருக்கும். ஒரு அகலமான பவுலில் இந்த மாதிரி வந்து ஒரு சலடை வந்து வச்சுக்கலாம். இருக்கிறது நல்லா பொடிசு நல்லா சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு சலடையை வந்து எடுத்துக்கோங்க. வந்துட்டு அந்த பவுலில் வந்து வச்சுடுவோம். வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு வந்து பவுலில் வந்து சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு ஒரே நேரத்தில் நான் ஃபுல்லாக போட்டு அரைக்க முடியல அப்படின்னா ரெண்டு இல்லை மூணு பேஜாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, உங்கள் மாவோட அளவுகளை பொறுத்து. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி செய்யும் போது சின்ன சின்ன சின்னதாக வந்துட்டு கட்டி கட்டியாக இருந்தாலுமே அது வந்து மேலே வந்து வந்துடும். நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சோன்னா நமக்கு வந்து சலிக்க தேவையில்லை, நல்லா ஃபைனாக வந்து இருக்கும். நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கிறனால ஒரு தடவை சலிச்சு வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சலிக்கும்போது நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு வந்து கிடைக்கும். சின்ன சின்னதாக கட்டி மாதிரி வரும். அதனால தான் உடச்சி உடச்சி நல்லா இந்த மாதிரி சலிச்சு விட்டுக்கிடுவோம். இப்போ சலிச்சு விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ரவை மாதிரி சின்ன சின்னதாக வந்து இருக்குது. இதை வந்துட்டு நம்ம வந்து மறுபடியும் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டோம். நல்லா ஃபைனாக வந்து இருக்குது. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். ஸ்டவ்வில் ஒரு அகலமான கடாயை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஈரம் காயறதுக்கு முன்னாடியே வந்து மாவு வந்து நல்லா வறுத்து வந்து எடுத்துக்கணும். சலிச்ச உடனே வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். கலர் வந்து மாறிடக்கூடாது, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும், ரொம்ப கெட்டியாக வந்துருக்கும். நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா இந்த ஈரம் இல்லாமல் நல்லா ஃபைன் மாவு நம்ம கடையில் விற்கிற மாதிரி அந்த மாவு மாதிரி இருக்கும். நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டீங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து கலர் வந்து மாறிடும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துப்போம். வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து பார்க்குறேன், வந்து ஒழுங்காக வந்து வராது. பாருங்கள் பாருங்கள், அந்த மாதிரி வந்து இருக்குது, ஒழுங்காக வந்து வரல. இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அகலமான கடாயில் வறுக்கும் போது உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா சைடும் ஈவனாக நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஒரு உங்கள்கிட்ட சின்ன கடாயில் இங்கே வறுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு பேஜாக போட்டு வறுத்து வந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ஃபஸ்ட் நல்லா ஈரமாக வந்து இருந்துச்சு, ஈரம் கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து சூடாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்பவும் வந்து வறுக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா வந்து ஆறட்டும். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பையும் நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்து வந்துடுவோம். இப்போ பாசிப்பருப்பை வந்து நம்ம வந்து அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து இருக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் மறுபடியும் இந்த மாதிரி சலடை வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த அரிசி மாவு வந்துட்டு இதில் வந்து சேர்த்துருவோம். அரிசி மாவு வந்து சேர்த்தாச்சு. அரிசி மாவு வந்து நல்லா வந்து பவுடராக இருக்கணும். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி ஒரு கோலமாவு பதத்துக்கு வந்து வரணும். இந்த மாதிரி வந்து வரணும். இப்போது இதையும் சேர்த்து நல்லா வந்து சலிச்சு வந்து எடுத்துப்போம். ஏன்னா சின்ன சின்ன மாவு உருண்டை மாதிரி இருக்கும், கட்டி கட்டியாக நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம் ஒரு தடவை.
நல்லா சூடாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது. இந்த மாதிரி நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாசி பருப்பையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு ஒன்றா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ அந்த பாசி பருப்பில் இருக்கிற சின்ன சின்னதாக இருந்தாலும் வந்து வந்துடும். எல்லாத்தையுமே வந்து சலிச்சு வந்து எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த மேலே வந்து சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்குது. இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். மறுபடியும் வந்து நம்ம அதே மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து மறுபடியும் அரைச்சி சலிச்சு வந்து எடுத்துப்போம். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நான் மீதி இருக்கிற மாவே சலிச்சு வந்து எடுத்து இப்போ மீதி வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து வேண்டாம், இது வந்து தூர போட்டுடலாம். இப்போ மீதி மாவு வந்து நம்ம வந்து நல்லா சலிச்சு வந்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம அந்த அரிசி ப பருப்பு அரைச்சி அதே மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சுருவோம். இப்போ நான் வந்து தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்து அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருக்கணும். ரெண்டு பாலாக வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போது நம்ம வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஆரியும் வந்துட்டு இதில் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நல்லா ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே வந்துருக்கும். இதில் நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். உப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பால்லேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்து தனியாக ஒரு பவுலில் வந்து எடுத்துப்போம். எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சுகர் வந்து சேர்க்க அப்புறம் நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு சீனியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தேங்காய் பால் நல்லா சீனி நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க சீனி தேங்காய் பாலை வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த அரிசியில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். ரொம்ப வந்து லிக்யூடியாக ஆயிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாகவே வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் வந்து பிசைய போகிறேன். நல்லா வந்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துப்போம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் சீனி சேர்க்காம கூட செய்யலாம், உப்பு சீடை கூட செய்யலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது வந்து வேலை வந்து கொஞ்சம் கூட தான், ஆனால் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்குலாம் வந்து எக்ஸாம் ஹாலிடேஸ் விட்டாச்சு. வீட்டில் இருக்கும் போது ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்காக கொஞ்சம் மெனக்கிறது வந்து கொஞ்சம் தப்பு இல்லை. நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப வந்து லிக்யூடாக ஆகிடுச்சின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிரும். அதே நேரத்தில் நம்ம எண்ணெயில் போட்ட உடனே வந்து பிரிஞ்சிரும். கரெக்டாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். நல்லா முறுக்குக்கெலாம் நம்ம எந்த மாதிரி பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம்.
நம்ம தேங்காய் பால் ஊற்றி பிசையும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். நம்ம வீட்டிலே வந்து அரிசி அதுக்கப்புறம் பருப்புலாம் வறுத்து அரைச்சி போட்டுக்கிறோம், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சுட்டாலே போதும், ஒரு பத்து பஞ்சு நாளைக்கு ஸ்நாக்ஸ் வாங்குற செலவே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு இந்த சீடையெல்லாம் வந்துட்டு மைதா மாவு இல்லைன்னா வந்து கோதுமை மாவுல வந்து செய்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி செய்யாமல் அரிசி மாவுல செய்யும் போது நான் ட்ரெடிஷ்னலான முறையில் நான் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ தேங்காய் பால் வந்து போதும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அழுத்தி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆகிடணும் மாவு. இந்த அளவுக்கு இருக்கணும். மொத்தமாக நல்லா திரண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்க இல்லாமல் ரொம்பவும் லிக்யூடாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து எள்ளுன்னு சேர்த்துக்கிறேன். நான் எள்ளு சேர்க்க மறந்துட்டேன். அதனால் அந்த எள்ளு வந்து கடைசி சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ இதே போல் நம்ம சின்ன சின்னதாக வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக வந்து பிடிக்கக்கூடாது. நல்லா சின்ன சின்னதாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். வெடிப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு நல்லா சின்னதாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே வந்து உருண்டை வந்து பிடிச்சி வந்து வச்சுட்டேன். இந்த சைஸில் வந்து இருக்கணும். ரொம்ப சின்னதாக இருக்கணும், ரொம்ப பெருசாக இருக்கணும். இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் இருந்தால் போதும். இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருக்க பாலை வந்து சேர்த்துடலாம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு அல்லது மூணு பஜா போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளே நல்லா கிறிஸ்பியாக வந்து வந்து கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மட்டும் வெளியில் மட்டும் வெந்து சட்டனை வந்து கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது, மாவாக இருக்கும். நம்ம சின்ன பால்ஸாக பிடிச்சிருக்கனால சீக்கிரமாகவே வந்து நல்லா வந்து வெந்துடும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மொறுமொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். போட்ட உடனே பிரட்டி வந்து போட்டுறக்கூடாது. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பிரட்டி வந்து போட்டுக்கோங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப வந்து பிரட்டி வந்து போட்டுறாதீங்க. ஆயில் இருக்கிற வரைக்கும் மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைட்டாக ஜென்டல் அந்த மாதிரி பிரட்டி வந்து போட்டுப்போம். பிரட்டியாச்சு. இப்போ இதையும் ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து செவந்து வந்து வந்திருக்கு. நல்லா வந்து பரட்டி பரட்டி போட்டு இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பரட்டி பரட்டி போடும் போது தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம்.
இப்போ எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இதையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வந்து ஃப்ரை ஆகி இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் இப்போ எடுத்து வச்சுருவோம். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான கிறிஸ்பியான இனிப்பு சீடை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலான முறையில் செஞ்சுட்டோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா தேங்காய் பால் வாசத்தோட நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம பாசி பருப்புலாம் வறுத்து சேர்த்துக்கனால ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.